களை எடுப்பது எப்படி? சார் வணக்கம். நிலம்பயத்துக்கு களை எடுத்துகிட்டு இருக்கிறோம். நீ ஞாயிற்றுக்கிழமை, அதுக்குள்ளே ஒரு லைவ் வீடியோ இப்போ தான் ஆரம்பித்தேன். Hi hi Boopathi Boopathi sir வணக்கம் சார். Live video. நிலம்பயத்தில் பூரா களை பாசை ஏறிடுச்சு. அதுக்கு களை எடுத்துகிட்டு இருக்கிற மிஷின் நாம் ஒன்று வச்சு செஞ்சு களை எடுத்துகிட்டு இருக்கிறேன். சார் வணக்கம். பூபதி பூபதிராஸ் சார் வணக்கம். நிலம்பயத்துக்கு பூரா பாசை ஏறிடுச்சு. பாசை களை எடுக்கிறோம். இது எப்படி களை எடுக்கிறேன்ட்டு பார்ப்போம். பூரா நிலம்பயிர் சிவன் சம்பா பூரா தண்ணி லேசாக நின்று களை எடுத்துகிட்டு இருக்கிறான். இப்படி யாருன்னு சொல்லி மெசேஜ் போட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
உங்களோட சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெல்லம்பயத்து பூரா களை எடுத்துகிட்டு இருக்கிறோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாஸ் போச்சுனால களை நாங்களே ஒரு மிஷினை வந்து தயாரித்தோம். இதுக்கு டோர்கோஸ் மிஷினு, இது மிஷினுக்கு வந்து கேசிவில் போட்டு சரிண்ணா ரேட்டு அதிகமாக வரும்னு சொல்லிட்டு இந்த மிஷின் இருந்தனால அந்த களை மிஷின் அடி களை எடுக்கிற மிஷினை கேசிவில் போட்டு ஒரு ஐடியா பண்ணி பண்ணியிருக்கிறோம். யாராச்சும் வேறு கருத்து ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்லுங்கள். வேறு வேறு விவசாயி ஏதாச்சும் வேறு மெத்தடில் செய்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். நான் வேறு மிஷினு சொல்கிறாங்க, ஆனால் ரேட் வச்சு வருது. நம்ம இருக்கிற மிஷினால் நம்ம ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி கேசிவில் போட்டு ஒரு சின்ன ஐடியா பண்ணி பண்ணியிருக்கிறோம். நம்ம கேஸ்வீலு களை எடுத்து வந்திருக்குது. கேஸ்வீலு இது மாதிரி இருக்குது. பாசை பிடிச்சி எப்படி இதாக இருக்கனால மெத்தட் செஞ்சுருக்கிறேன். உங்களோட கருத்துக்களை பயன் பண்ணுங்க. இப்போ நான் ஓட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. சார் வணக்கம். களை எடுக்க போகிறோம். மண்ணாயிடுச்சு கேமராவில்.
சார் வணக்கம். அதுக்குன்னு மோட்ரு வந்துருச்சு. நான் பேசுகிறது கேட்குதுங்களா சார்? எந்த ஊர் சார்? திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் முத்தூர் என்ற ஊர்லைங்க சார். ஒன்றுமே தெரியல சார். ஏதாவது தெரியுதுங்களா சார்? எனக்கு எதுவும் தெரியலையே. இன்னும் களை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேங்க சார். இந்த வாரமாக போன வாரம் இருந்து களை எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு மூணு ஏக்கரா வட்ட பூரா களை எடுக்கிற வேலையை மூய மாட்டேங்குது. நன்றாக தெரியுது சார். தெரியுதுங்களா சார்? ஒன்றுமே எனக்கு ஒன்றும் தெரியலையே. எனக்கு வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது சார். இது நெல் ரகம் வந்து சிவன் சம்பாங்க சார். ஆர்கானிக் மூலியமாக பண்ணிகிட்டு இருக்கு சிவன் சம்பா. சிவன் சம்பாங்க சார். இப்போ களை எடுக்க போகிற பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏ வேறு மெத்தட் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் சார்.
தண்ணி அதிகமாக தண்ணி இல்லாதனால போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். வாங்க சார், போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்ன ரகம் இதான்? சிவன் சம்பாங்க சார். சிவன் சம்பா. சிவன் சம்பாங்க சார். சிவன் சம்பா சார், கேட்குதுங்களா?